See something that said, take a look at what happened.
Hello my dear viewers, probably இந்த வீடியோவை உங்களில் நிறைய பேர் பார்த்துருப்பதற்கான சான்சஸ்ன்றது அதிகம். பட் பார்க்காதவங்களுக்கு மட்டும் என்ன நடந்துச்சுன்றதை சொல்லிடுறேன். வரப்போகிற நவம்பர் 5ஆம் தேதி America வில் பிரசிடென்ட் எலெக்ஷன் நடக்க போகுது. அந்த எலெக்ஷனுக்கான தேர்தல் பிரச்சாரம்ன்றது இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அப்படி ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்காக இப்போ America வோட எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய Donald Trump அவர்கள் பென்சில்வேனியாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பொதுக்கூட்டத்துக்காக போறாரு. அதாவது வாக்கு சேகரிக்கிறதுக்காக போறாரு. அங்கே போய் ஸ்டேஜ் போட்டு அவர் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் மேலே கன் ஷாட்ன்றது நடத்தப்படுது. அப்படி அவரை சுடும்போது தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடும் அப்படின்ற மாதிரி அவரை குறி வச்சு சுட்ட புல்லட்டுன்றது அவர் காதை மட்டும் பதம் பார்த்துட்டு போயிருது. அன்பார்ச்சுனேட்லி அவருக்கு குறி வச்ச புல்லட்டு பக்கத்தில் அவருக்கு பின்னாடி நின்று இருந்த ஒருத்தரை கொன்னுட்டு இன்னும் ரெண்டு பேரை பயங்கரமான சீரியஸான கண்டிஷன்ல ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிருச்சு. இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, உலகத்தோட பவர்ஃபுல்லான கண்ட்ரின்னு சொல்லப்படுற America வோட ஃபார்மர் பிரசிடென்டா இருந்த டொனால்ட் Trump ஓட உயிருக்கே இங்க பாதுகாப்பு இல்லை, அவர் மேலே கொலை முயற்சின்றது நடத்தப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே இந்த நியூஸ்ன்றது உலகம் ஃபுல்லாவே பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. Donald Trump மேல நடந்த கொலை முயற்சியை வச்சு ரெண்டு விதமான டிபேட்ன்றது உலகம் ஃபுல்லா பரவ ஆரம்பிக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, முதல் விஷயம், இப்போ America வோட பிரசிடென்டா இருக்கக்கூடிய ஜோ பைடன் அவர் தான் ஆளை வச்சு டொனால்ட் Trump ஐ போட்டு தள்ள பார்த்துட்டாரு, தனக்கு யாரும் காம்படிட்டரா இருக்கக்கூடாது, Donald Trump ஜெயிச்சிருவாருன்ற பயத்துல ஜோ பைடன் இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பும், இதுக்கு காரணமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, Donald Trump மேல துப்பாக்கி சூடுன்றது நடத்தப்பட்டது ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கு முந்தின நாள் சனிக்கிழமை தான் ஜோ பைடன் ஒரு பொது மேடையில டொனால்ட் Trump னால America வுக்கு பயங்கரமான ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாரு.
And I mean this from the bottom of my heart. Trump is a threat to this nation.
So இதை ஒரு காரணமா வச்சு ஜோ பைடன் தான் இதை பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வாதமும், இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, மக்களோட ஆதரவு ஃபுல்லா தனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணாதான் நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் Trump ஏ அவரவே கொலை பண்ற மாதிரியான ஒரு செட்டப்பை செட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு விஷயத்த அரங்கேற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பு வாதமும் வைக்கப்படுது. ஸோ my dears, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, டொனால்ட் Trump ஐ கொலை பண்ண முயற்சி பண்ணது ஜோ பைடனா இல்லையா அப்படின்றத FBI கண்டுபிடிக்கிட்டோம். பட் இதை டொனால்ட் Trump ஏ செட்டப் பண்ணி பண்ணியிருக்கலாம் அப்படின்றதுக்கான காரணங்கள் பல காரணங்கள் இன்டர்நெட்ல உலா வந்த வண்ணம் இருக்கின்றன. ஸோ அத்தனை காரணங்களையும் நான் உங்க முன்னாடி சமர்ப்பணம் பண்ண போறேன். அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க இதை டொனால்ட் Trump ஏ அவரை வச்சு செட்டப் பண்ணியிருப்பாரா, இல்லாட்டி ஜோ பைடன் தான் இதை பண்ணியிருப்பாரா, இல்லாட்டி வேற யாராவது Donald Trump மேல வன்மம் வச்சுக்கிட்டு இவரை இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. So let's get started.
பென்சில்வேனியால Donald Trump மேல நடந்த அசாசினேஷன்ன்றது ஒரு செட்டப்பா இருக்கிறதுக்கான முதல் காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அங்க இருந்த ஸ்டேஜோட செட்டிங் தான். My dear viewers, ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரியோட ஃபார்மர் பிரசிடென்ட் ஒரு இடத்துக்கு பொது மேடையில பேசுறதுக்கு போறாரு அப்படின்னா அந்த ஸ்டேஜ் செட்டப்ன்றது எந்த அளவுக்கு இருந்திருக்கணும், எந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷனோட இருந்திருக்கணும். பட் இங்க இருந்த ஸ்டேஜ் ஆனது வெறும் ஒரு ஓப்பன் ஸ்பேஸ்ல இருந்திருக்கு. கிட்டத்தட்ட சுத்தி முத்தி பார்த்தா ஒரு 500 அடிக்கு ஓப்பன் ஸ்பேஸா இருக்கு. எங்க இருந்து யாருனாலையும் சுட்டாலையும் Trump ஐ வந்து காலி பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு புவரான ஸ்டேஜ் செட்டப் தான் அங்க இருந்திருக்கு. அதுக்கான பாதுகாப்புன்றது ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. காப்ஸும் அங்கே கம்மியான அளவுல தான் இருந்திருக்காங்க. யாருனாலும் கூட்டத்துல இருந்து கன் எடுத்து சுட்டிருந்தாலே டொனால்ட் Trump ஐ போட்டிருப்பாங்க. அப்படி இருக்கிற சமயத்துல ஒருத்தன் சுத்தி இருக்கிற ஃபார்ம் ஹவுஸ் மேல ஏறி வந்து Trump ஐ சுடணும் அப்படின்ற அவசியமே இல்லை. Because அது உயரமான இடத்துல இருந்து சுடக்கூடிய மாதிரியான ஸ்டேஜ் அமைப்பும் இல்லை. ஜஸ்ட் கூட்டத்தோட கூட்டமா இருந்து ஒரு கன் எடுத்து சுட்டிருந்தாலே Donald Trump செத்திருப்பாரு. ஸோ அந்த மாதிரி இருந்த சமயத்துல இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து ஒருத்தன் அங்க ஏறி சுடணும் அப்படின்ற காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதல் ரீசனை எடுத்து வைக்கிறாங்க. ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அங்கிருந்த செக்யூரிட்டி தான். My dear viewers, இவ்வளோ பெரிய தலைவர் ஒரு இடத்துக்கு பேச போறாரு, அதுவும் இந்த மாதிரி குரூஷியலான எலெக்ஷன் டைம்ல பேச போறாரு அப்படின்னா அந்த இடத்துல பாதுகாப்புன்றது எந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம ஊர்ல ஒரு எம்எல்ஏ எம்பி பேச வந்தாலே சுத்தியும் 10 போலீஸு 10 பிளாக் கேட்ஸ்ன்னு சொல்லிட்டு பயங்கர பாதுகாப்போட வர இந்த டைம்ல, இந்த மாதிரி எலெக்ஷன் டைம்ல ஒரு America வோட ஃபார்மர் பிரசிடென்ட், அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி அவர் ஜெயிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற சமயத்துல அவருக்கு பாதுகாப்புன்றது எந்த அளவுக்கு இருந்திருக்கணும். My dear viewers, அந்த ஸ்டேஜ் செட்டப் ஒரு பக்கம் இருக்கும்போது அந்த இடம்ன்றதே ஒரு மார்க்கமான இடமா இருந்திருக்கு. சுத்தியும் ஒரு 4-5 ஃபார்ம் ஹவுஸ் இருந்திருக்கு. அந்த ஃபார்ம் ஹவுஸ் மேல பாதுகாப்புக்காக ரெண்டே ரெண்டு ஸ்னைப்பர் கார்ட்ஸ் தான் இருந்திருக்காங்க. அவங்களும் ஒரே ஒரு பில்டிங் மேலதான் இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்திருக்காங்க. அந்த லாஸ்ட்ல ஒரு ஸ்னைப்பர் கார்டை வச்சுட்டு இந்த லாஸ்ட்ல ஒரு கார்டை வச்சிருந்தா கூட நாலு பக்கமா அவங்க ஓரளவுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுத்துருக்கலாம். பட் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒட்டி பிறந்தவங்க மாதிரி பக்கம் பக்கமே உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்களும் ஒரே பக்கமே பார்த்த மாதிரி தான் இருக்காங்க. ஸோ யாருனாலையும் அங்கே ஈஸியாக Trump ஐ வந்து சுட முடிகிற மாதிரியான சுச்சுவேஷன்ல தான் அந்த இடத்துல செக்யூரிட்டின்றதே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே காப்ஸும் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்படுது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அங்கே வந்திருப்பாங்க இல்லையா பீப்புள்ஸ், டொனால்ட் Trump ஓட பேச்சை கேட்க வந்த பீப்புள்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 3-4 நிமிஷத்துக்கு முன்னாடியே அந்த இடத்துல ஒருத்தன் அந்த ரூஃப் மேலே ஸ்க்ரால் பண்ணிட்டு போறத பார்த்துருக்காங்க. அவங்க கையில கன்று இருக்கிறதையும் பார்த்துட்டு எல்லாருமே கத்திருக்காங்க, கன்னை கீழே போடு, அங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திருக்காங்க.
And you know, that's a little bit.
பீப்புள்ஸ் வந்து போலீஸ்கிட்டையும் சொல்லியிருக்காங்க, ஐ மீன் காப்ஸ் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தர் ஸ்க்ரால் பண்ணிட்டு போறான், அவங்க கையில கன் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்டையும் சொல்லியிருக்காங்க.
We noticed a guy crawling, arm, bear crawling up the roof of the building beside us, 50 feet away from us. So we're standing there, you know, we're pointing at the guy crawling up the roof.
And he had a gun, right?
He had a rifle.
A rifle.
We could clearly see him with a rifle. Absolutely. We're pointing at him. The police are down there running around on the ground. We're like, hey, man, there's a guy on the roof with a rifle. And the police were like, huh, what? You know, like they didn't know what was going on.
So இந்த விஷயம் தான் மக்களுக்கு பெருமளவு சந்தேகத்தை ஏற்படுத்து. அது மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாகவே இது ஒரு செட்டப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்றதுக்கான டாக் எழுறதுக்கும் இது ஒரு பெரிய காரணமாக இருக்குது. கிட்டத்தட்ட பீப்புள்ஸ் ஒரு 5 நிமிஷமா கத்திருக்காங்க, அங்கே ஒருத்தன் கன்னோட இருக்கான் பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு. பட் அதை காப்ஸ் கண்டுக்கவே இல்லை. அட் the same time அந்த ஸ்னைப்பர்ஸ் 2 பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப நேரமா அந்த அசால்ட்டர் எந்த பக்கம் இருந்தாலும் அந்த பக்கமே பார்த்தா அப்படிதான் உட்காந்துருக்காங்க. ரூஃப்ல இருந்து அவங்க இருந்த ஹைட்ல இருந்து பார்த்தா அந்த அசாசினேட்டர் அவங்களுக்கு வந்து நல்லா விசிபிளா தெரிஞ்சிருக்கிற ஒரு பிளேஸ்ல தான் அந்த ஸ்னைப்பர்ஸ்ன்றது இருந்திருக்காங்க. பட் அந்த பக்கமே திரும்பி உட்கார்ந்திருந்த அசாசினேட்டர்ஸ் எப்படி அவங்கள பார்க்காம விட்டாங்க அப்படின்ற கேள்வியும் இங்க எழுது. நாலாவது ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சுட்ட பின்னாடி ட்ரம்ப்போட ரியாக்ஷனை நம்ம இங்க நோட் பண்ணணும். Because ஒருத்தன் ஒரு பொதுக்கூட்டத்துல பேசிட்டு இருக்கும்போது அவன் மேல ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது அப்படின்னா முதல்ல அவன் என்ன பண்ணுவான், அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகணும்னு தான் பார்ப்பான். அது என்ன நடக்குதோ ஏது நடக்குதோன்றதை அப்புறம் தான் பேசுவாங்க. பட் அந்த இடத்துல இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம வெளியேறணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. பட் ட்ரம்ப்ன்றவங்க சுட்ட பின்னாடி கூலா கீழே உட்காடுறாரு. கீழே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அவர் எல்லாரும் வந்து கவர் பண்ணிடுறாங்க. கவர் பண்ண பின்னாடி அவர் எழுந்து அங்கிருந்து எஸ்கேப் ஆகிறத பாக்குறத விட்டுட்டு அவர் வந்து அந்த இடத்துல அவர் வந்து வீராப்பா அவரு கையெல்லாம் தூக்கி காட்டுறாரு. தன்னை சுட்டவனை ஸ்னைப்பர் சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்றது தெரிஞ்சு அந்த மாதிரி கை தூக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லலாம். பட் அந்த இடத்துல ஒரு அசால்ட்டர் தான் இருந்திருப்பான், ஒரு அசாசினேட்டர் தான் இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எப்படி கன்ஃபார்மா தெரியும்? இந்த மாதிரி ஒரு குரூஷியலான சுச்சுவேஷன்ல அந்த இடத்துல இருந்து முதல்ல யாரா இருந்தாலும் தப்பிக்க பார்ப்பாங்களே தவிர Trump இந்த மாதிரி பண்ணுது, அதுவும் இந்த கான்ட்ரவர்சிக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சாவது ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அந்த ஷூட்டர் இருக்கான் இல்லையா, ஸோ அவனை வந்து கொன்னுட்டாங்க. பட் அவன் இருந்த பில்டிங்க்கு இடையில ஒரு ஏணின்றது வைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஈஸியாக மேலே ரூஃப் மேலே ஏறுறதுக்கான ஏணின்றது வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அது ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. அந்த ஏணின்றது புதுசாக அந்த இடத்துல வைக்கப்பட்ட ஏணியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் ரூமர்ஸ் பரவுதா இல்லை அதுதான் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதுதான் my dear viewers, இந்த அசாசினேஷன் அப்படின்றதே ஒரு செட்டப் அப்படின்றதுக்கான காரணமாக ஆன்லைனில் இன்டர்நெட்ல உலா வந்துட்டு இருந்த ரீசன்ஸ். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இன்னொரு விஷயம், பட் Donald Trump ஏன் இந்த மாதிரியான ஒரு செட்டப்பை ஏற்படுத்தி தன்னை கொலை பண்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணணும்னு நினைச்சிருப்பாரு, அவர் ஏன் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் வரலாம்.
1984ல America வோட பிரசிடென்ட்டா எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சவர் தான் ரொனால்ட் ரீகன். சரியா 1984ல எலெக்ஷன் நடக்கிறதுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி 1981ல அவர் மேல ஒரு அசாசினேஷன்ன்றது நடத்தப்படுது. அந்த அசாசினேஷனுக்கு அப்புறம் 1984ல அவர் நின்ன எலெக்ஷன்ல அந்த ரிசல்ட்டை தான் இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க. America வில் இந்த மாதிரி பிரசிடென்ட் கேண்டிடேட்ஸையோ இல்லை பிரசிடென்ட்ஸையோ அசால்ட் பண்றது வந்து இது முதல் தடவை கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள்ன்றது வரலாற்றுல நிறைய டைம் நடந்திருக்கு. ஆபிரகாம் லிங்கனா இருக்கட்டும், ஜான் எஃப் கெனடியா இருக்கட்டும், இல்லாட்டி மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இறந்ததுக்கான முக்கியமான காரணம் இவங்கெல்லாம் பிரசிடென்டா இருந்தப்பவே சுட்டு கொல்லப்பட்டாங்க. இவங்க எல்லாருமே பிரசிடென்டா இருந்தப்பவே சாதாரண US சிட்டிசன்ஸால சுட்டு கொல்லப்பட்டவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த கூட மனசுல வச்சுக்கிட்டு Donald Trump இந்த மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாக்குன்றது போயிட்டு இருக்கு. My dear viewers, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அவரே தான் செட்டப் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல இது Donald Trump மேல திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். டாடா, பாய் பாய்.